திருச்சி விமான நிலையத்தில் பரபரப்பு. நானூற்று மூன்று நட்சத்திர ஆமைகள் மலேசியாவுக்கு கடத்த முயற்சி. திருச்சி விமான நிலையத்தில் கடத்தி வரப்பட்ட நானூற்று மூன்று இந்திய நட்சத்திர ஆமைகளை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக இரண்டு பேரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருச்சி அனைத்துலக விமான நிலையத்தில் இருந்து Malaysia, Singapore, Dubai, Qatar, Doha உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு தினசரி விமானங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. அனைத்துலக நாடுகளிலிருந்து திருச்சிக்கு விமானத்தில் வரும் பயணிகள் தங்கம், வெளிநாட்டு பணம், அரிய வகை விலங்குகள், பறவைகள், போதைப் பொருட்கள் உள்ளிட்ட வகைகளை கடத்தி வருவதும் அதனை அதிகாரிகள் பறிமுதல் செய்வதும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இந்த கடத்தலை தடுப்பதற்கு சுங்கத்துறை வான் நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகள் தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் திருச்சி விமான நிலையத்தில் இருந்து கோலாலம்பூர் செல்லவிருந்த விமானத்தில் பயணம் செய்யும் பயணிகளின் உடைமைகளை விமான நிலைய வான் நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகள் சோதனை செய்தனர். அப்போது இரண்டு பயணிகள் ட்ராலி பேக்கில் நானூற்று மூன்று இந்திய நட்சத்திர ஆமைகளை கடத்தி செல்ல முயன்றது தெரிய வந்தது. இதனையடுத்து அந்த இருவரிடமும் சுங்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். பறிமுதல் செய்யப்பட்ட நட்சத்திர ஆமைகள் திருச்சி வனத்துறை அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டன.